உலக இளைஞர் தினத்தினை முன்னிட்டு எச்ஐவி எய்ட்ஸ் மற்றும் பால்வினை நோய் தொற்று குறித்த விழிப்புணர்வு பேரணியை இன்று உதகையில் மாவட்ட ஆட்சித்தலைவர் லட்சுமி பவ்யா தன்னீரு கொடி அசைத்து துவக்கி வைத்தார். உலக இளைஞர் தினம் கொண்டாடப்படும் நிலையில் நீலகிரி மாவட்டத்தில் பள்ளி, கல்லூரி மாணவ மாணவியர்கள் மற்றும் இளைஞர்கள், வயதானவர்கள் ஆகியோருக்கு எச்ஐவி எய்ட்ஸ் பால்வினை நோய் தொற்று குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் இன்று உதகை மலை ரயில் நிலையம் முன்பு விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. இப்பேரணியை மாவட்ட ஆட்சித்தலைவர் லட்சுமி பவ்யா தன்னீரு கொடியை அசைத்து துவக்கி வைத்தார். இப்பேரணியில் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை செவிலியர்கள், மருத்துவ மாணவர்கள், பள்ளி மற்றும் கல்லூரி மாணவ மாணவிகள் பலர் கலந்து கொண்டனர். இப்பேரணியில் எச்ஐவி எய்ட்ஸ் மற்றும் பால்வினை நோய் தொற்று குறித்த கையில் ஏந்தியவாறு நகரின் முக்கிய வீதிகள் வழியாக பேரணியாக சென்றனர். முன்னதாக எச்ஐவி மற்றும் எய்ட்ஸ் குறித்த விழிப்புணர்வு வாசகங்கள் அடங்கிய ஸ்டிக்கர்களை வாகன ஓட்டுநர்களுக்கு ஆட்சித்தலைவர் வழங்கினார்.